விஜய் சேதுபதி நடித்து வெளியான மகாராஜா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். ஒரு மூணு பேர் ஹீரோ வீட்டுக்கு போய் அங்கே சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அங்கே இருக்க லட்சுமின்னு சொல்லக்கூடிய ஒரு குப்பைத்தொட்டியை திருடிட்டு வந்துடுறாங்க. அந்த குப்பைத்தொட்டியை ஹீரோ எப்படி போலீஸ் மூலியமாக கண்டுபிடிச்சாரு,
வீட்டில் இந்த லட்சுமி திருடு போச்சு, எஃப்ஐஆர் போடலான்னு வந்தேன் சார்.
வில்லனை ஹீரோ எப்படி பழி வாங்கினாருன்றதான் இந்த படத்தோட மொத்த கதை. முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்துடலாம். இந்த கதைக்கு பண்ண ஸ்கிரீன் பிளே எல்லாத்துக்கும் புரியுற மாதிரியும் சுவாரஸ்யமா அங்கங்க ட்விஸ்ட்டு வச்சு காமெடியா எங்கேயுமே போர் அடிக்காம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க சீன் ஆகட்டும்,
சாத்துனன்னு வச்சுக்க, தலை தனியா போயிடும்.
வில்லனோட கதையாகட்டும், இது எல்லாத்தையுமே எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக காட்ட முடியுமோ போர் அடிக்காமல் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக காட்டியிருக்காங்க. ஆக்டிங்கில் குறிப்பிட்டு சொல்லணும்னா விஜய் சேதுபதி, நட்டி, சிங்கம் புலி, ஹீரோவுக்கு பொண்ணாக நடிச்சுவீங்க. இவங்க எல்லாத்தோட நடிப்புமே சூப்பராக இருந்துச்சு. டயலாக் எல்லாமே யதார்த்தமாகவும் காமெடியாகவும் இருக்கும். இந்த படத்தில் இருக்க ஆக்ஷன் சீன் ஹீரோக்கான ஆக்ஷனாக இருக்காமல் கதைக்கான ஆக்ஷனாக இருக்கும். பேக்ரவுண்டு ஸ்கோர் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட கதையை சுருக்கி சொல்லணும்னா, பண்ணாத ஒரு விஷயத்துக்கு வில்லன் ஹீரோவை பழி வாங்க போறான். ஹீரோ எப்படி பாதிக்கப்பட்டாரு, ஹீரோ எப்படி வில்லனை கண்டுபிடிச்சாருன்ற கதையை சுவாரஸ்யமாகவும் யதார்த்தமாகவும் காமெடியாகவும் அங்கங்க ட்விஸ்ட் வச்சு சொன்ன படம் தான் மகாராஜா.
லட்ச லட்சுமி சார், லட்சுமி சார்.
மொத்தத்தில் படம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக தேட்டர் போய் பார்க்கலாம்.
இந்த பையன் நம்மள அதை மறைக்கிறான் சார்.
ரொம்ப நாள் கழிச்சு விஜய் சேதுபதி ஹீரோவாக நடித்த படம் ஹிட்டாக போகுதுன்றதுல சந்தேகமே இல்லை.